Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி Restaurant style biryani கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். பிரியாணிக்கு வச்சு கத்திரிக்காய் மசாலா 1/4 கிலோ கத்திரிக்காயை நாலாக வகுந்து வச்சுருக்கிறேன். காம்பை எடுத்துகிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு இல்லைன்னு கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். வறுத்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். ஜீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு, கருவேப்பிலை. ஒரு வாணலை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு ஜீரகம் தாளித்து வச்சு கடுகு, ஜீரகம் கடுகும் வெடிச்சிச்சு. மிளகு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஜீரகம் மிளகு கடுகு பொரிஞ்சிச்சு. மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பல் பூண்டு, 1/4 இஞ்சி சைஸ் இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 நிமிஷம் வதக்கிட்டு காம்பை எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கணும்.
மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணணும். நடுவில் நடுவில் கிண்டி விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் கிண்டி கிண்டி விட்டாச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுது. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி அரை டம்ளர் அளவு புளி தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வேகணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுது. வறுத்த வேர்க்கடலை இருந்தால் போடலாம், வறுத்த வேர் பொடிச்சு போடலாம். வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதை பொடிச்சு பவுடராக போடணும். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டணும். ஒரு ஸ்பூன் உள்ள தனி மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். மிளகாய்த்தூளை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கத்திரிக்காய் நல்லா குக் ஆகிடுச்சு. மிளகாத்தூள் வாசனை பச்சை வாசனைலாம் போயிட்டுது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லை.
நல்லா சூப்பரான Restaurant style பிரியாணி சாப்பிட்ற கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.